ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே அன்னாபிஷேகத்தை பற்றிய சிறிய விளக்கம். நிறைய புராண கதை இருந்தாலும் சிறிய விளக்கங்கள். அன்னாபிஷேகம் சொன்னாலே சிவனுக்கு உகந்த ஒரு நன்னாளாகும். ஐப்பசி மாசத்திலே பௌர்ணமி திதியிலே அன்னாபிஷேகம் வரும். அன்னைக்கு சமயத்தில் வரும்போது அஸ்வதி நட்சத்திரமும் வரும், பரணி நட்சத்திரமும் வரும். ஆனால் பௌர்ணமி திதியாக இருக்கும். அந்த அன்னாபிஷேகம் என்பது இறைவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய நன்னாள். ஏன்னா அபிஷேக பிரியர். அந்த அபிஷேக பிரியருக்கு நிறைய அபிஷேகம் பண்ணாலும் அன்னைக்கு அன்னத்தினால அபிஷேகம், அலங்காரம் ஃபுல்லாக வரும்போது அன்னத்தினால சுவாமியை வந்து மூடுறது. ஏன்னா படியளக்கக்கூடிய தெய்வம் இல்லையா அவர். ஏன்னா ஜீவராசிகளுக்கு எல்லாருக்கும் மனுஷாலேருந்து மிருகங்கள்லேருந்து அத்தனை ஜீவராசிகளுக்கும் படி அளக்கக்கூடியவர். அவருக்கு நன்றி கடனாக அன்னைக்கு நம்ம வரும்போது இந்த இறைவனை அன்னத்தினாலே அலங்காரங்கள் செஞ்சு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நன்னாளாகும். அந்த அன்னாபிஷேகம்ங்கிறதோட அன்னைக்கு அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டோம்னா அந்த சிவனை பார்த்த ஒரு சந்தோஷம் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா கோடி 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 அப்படின்னு சொல்லுவாள். நான் பல கோடி சிவனை பார்த்த ஒரு புண்ணியம் கிடைக்குமா அன்னைக்கு. ஒரு சிவராத்திரி பார்க்குற மாதிரி ஒரு அன்னாபிஷேகத்தை பார்த்தோம்னா 4 கால சிவராத்திரிக்கு என்ன ஒரு புண்ணியமோ அந்த புண்ணியங்கள் வரும்போது இந்த அன்னாபிஷேகத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வந்து கோடி லிங்கம் பார்க்கக்கூடிய ஒரு புண்ணியம் வரும்போது அன்னைக்கு ஒரே அந்த லிங்கத்தை பார்த்தாலே 1 கோடி லிங்கம் பார்த்த புண்ணியம் கிடைக்கிறதாக புராண கதையெல்லாம் சொல்கிறது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான நாளை நம்ம விட முடியாது. அதனால் அவசியம் வரும்போது அன்னைக்கு சிவாலயங்கள் சென்று நம்மளால் முடிஞ்ச வரும்போது அரிசிகள் வாங்கி கொடுக்கலாம். காய்கறிகள் முக்கியம். காய்கறிகள்லாம் நிறைய வாங்கி கொடுக்கலாம். கசப்பு காய்கறியை தவிர அதாவது மிச்சம் எல்லாமே காய்கறி வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு காய்கறி எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அன்னத்தினாலே இறைவனை அலங்காரம் பண்ணியிருப்பார். அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நம்ம நன்னாளாகும். நம்மளுடைய பார்வைகள் அவர் மேலே படுறப்ப முகத்தெல்லாம் மூடியிருப்பார் அன்னைக்கு ஃபுல்லாகவே வெறும் அன்னத்தினால அவருடைய முகங்கள் நம்ம மேலே படும். அன்ன தரித்திரமே இருக்காது. பணக்கஷ்டங்கிறதோட அன்ன தரித்திரமே இருக்காது. மனுஷனுக்கு ஜீவனம் மெயின் வந்து முக்கியம் இல்லையா? அந்த ஜீவனம் வரும்போது எந்த விதமான குறையுமே இருக்காது, அன்ன தரித்திரமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு கதைகள். அந்த நன்னாளிலே சிவாலயங்கள் சென்று 5 மணிக்கு மேல், 6 மணிக்கு மேல், 7 மணிக்குள் அபிஷேகங்கள்லாம் செய்வா. அன்னங்கள்லாம் சாத்தி அந்த இறைவனை தரிசிப்பதும் சிவநாமம் சொல்லுவதும், சிவநாமம் அன்னைக்கு வரும்போது சொல்லுவதும், ஜபங்கள் செய்வதும் ருத்ர ஜபங்கள் பாராயணம் பண்ணால் அதை கேட்கறதும் உன்னதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்த அன்னத்தை கலச்சத்துக்கு பிறகு ஜலத்தில் விட்டுட்டு மிச்சம் அன்னம் வச்சுருப்பா. அந்த அன்னத்தை கொஞ்சோண்டு வாங்கி குழந்தை இல்லாதவாளுக்கு கொடுத்தால் சந்தான பிராப்தி கிடைக்கும். குடும்பத்திலே வரும்போது வியாதிகளே இருக்கிறவாளுக்கு, உடம்புல வியாதி உள்ளவாளுக்கு கொஞ்சம் கொடுத்தோம்னா வியாதிகள் நிவர்த்தியாகும். ஏன்னா அதில் வந்து உப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வெறும் அன்னம் தான். அதனால் வியாதிகள் வந்து நிவர்த்தியாகும். அதை நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் வரும்போது வேறு வந்து அதில் எதுவும் கலக்கக்கூடாது, வெறும் அன்னத்தை வாயில் போட்டுக்கணும், அவ்வளோதான். அந்த அன்னத்தை போட்டுருந்தாலே நமக்கு ரொம்ப நற்பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். ராம் ராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.